அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நம்மில் பலர் மரணத்தை ஒரு முடிவா நினைக்கிறோம். ஆனா உண்மையில இது ஒரு புதிய பயணத்தின் ஆரம்பமா? மனிதன் இறந்தவுடன் உடல் நிலை குலையும். ஆனா ஆன்மா அது எங்கே போகுது? யார் அழைக்கிறார்? அங்கே என்ன நடக்கிறது? உலகம் முழுவதும் பல மதங்களும் ஆன்மீக நம்பிக்கைகளும் அறிவியல் கோணங்களும் இந்த மர்மத்திற்கான பதிலை தேடிக்கொண்டிருக்கின்றன. இன்று நாம் இந்த மர்மமான பயணத்தை கடந்து சென்று உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவோம் வாங்க. ஒரு மனிதன் மரணிக்கும் நேரம் மூச்சு நின்று விடுகிறது, இதயம் செயலிழந்து விடுகிறது. ஆனால் அவனுடைய ஆன்மா மட்டும் அங்கே நிற்கிறது. அவன் உடலை பார்க்கிறான், அவன் அருகில் நிற்கிற நண்பர்களையும் உறவினர்களையும் பார்க்கிறான். ஆனால் யாரும் அவனை காண முடியாது. மின்னல் வேகத்தில் ஒரு மாயமான ஒளிக்கதிர் அவனை இழுத்துச் செல்கிறது. இது சொர்க்கத்திற்கான வழியா அல்லது நரகத்திற்கான அழைப்பா? இந்து மதத்தின்படி ஆன்மா ஒரு பயணத்தில் உள்ளது. ஆனால் அது செல்லும் வழி அதன் கர்மத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. நல்லவை செய்தால் ஆன்மா மேலோங்கி முக்தி அடையும். தீயவை செய்தால் அது மறுபிறவி எடுத்து பழைய பாவங்களை தீர்க்க வேண்டியிருக்கும். ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளி ஒரு புதிய வாழ்க்கை. கிறிஸ்துவம் கூறுவதுபடி ஆன்மா இறந்தவுடன் தேவன் முன்னிலையில் நிற்க வேண்டும். நல்லவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவர். அதில் நிலவும் அமைதி, ஒளி, சந்தோஷம். வாருங்கள், நீங்கள் தேவனின் ராஜ்யத்திற்கு சொந்தமானவர்கள் என்று ஒரு குரல் கேட்கும். ஆனால் தீயவர்கள், அவர்கள் ஒரே ஒரு ஜால்ரம் ஒலிக்கையில் நரகத்திற்குள் இழுக்கப்படுவார்கள். அங்கே நிலவும் இருள், அவதி, எரியும் நெருப்பு அவர்களின் முடிவில்லா தண்டனையாக கருதப்படும். இஸ்லாமிய கோணத்திலிருந்து பார்க்கும்போது ஆன்மா பர்சக் என்ற இடத்தில் சென்று தற்காலிகமாக தங்குமா. நல்லவர்கள் இறைவனின் அமைதியான வெளிச்சத்தில் வாழ்வார்கள். ஆனால் தீயவர்கள் அவர்களின் ஆன்மா துன்புறும் தவிப்பார்களா. நடைபெறும் மறுமை நாளில், அதாவது ஜட்ஜ்மெண்ட் சொல்வாங்க இல்லையா, அந்த நாளில் இறைவன் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்குவார். இது சொர்க்கமா அல்லது நரகமா? ஆனால் அறிவியல் இதை எப்படி பார்க்கிறது? சிலர் சொல்கிறார்கள், மரணத்தை மிக நெருக்கமாக சந்தித்தவர்கள், நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை சந்தித்தவர்கள் ஒரு நீண்ட சுழல் வழியில் சென்றதாக கூறுகிறார்கள். ஒரு வண்ணமயமான ஒளி, ஒரு வெளிச்சமான ஆற்றல். சிலர் சொர்க்கத்தை பார்த்ததாகவும் சிலர் தீய ஆத்மாக்களை சந்தித்ததாகவும் கூறுகிறார்கள். இது உண்மையா அல்லது மூளையின் கடைசி பார்வையா? மரணத்திற்கு பின் உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை நமக்கு யாரும் உறுதியாக சொல்ல முடியாது. இதுதான் நிதர்சனம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, மரணம் ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். இந்த பயணம் சொர்க்கத்திற்கா, மறுபிறவிற்கா அல்லது வேறு எதற்கா? அது உங்களது நம்பிக்கையை பொறுத்தது. எது எப்படி இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பல்வேறு கேள்விகளை இப்போ உங்கள் மனதில் எழுப்பியிருக்கலாம். சுவாரஸ்யமா நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு சுவாரஸ்யம் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற மர்மமான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.